மின்கைத்தடியின் அன்பு வணக்கம். இப்போது சாதம் வடித்த கஞ்சியின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்கலாம். நம் முன்னோர்கள் சாதம் வடித்த கஞ்சியை சருமத்திற்கும் கூந்தலுக்கும் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். தொன்று தொட்டு பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் சமீப காலமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப வளர்ச்சியால் அது மறைக்கப்பட்டு பல ரசாயன பொருட்களின் ஏற்றம் அதிகரித்திருக்கிறது. சாதம் வடித்த கஞ்சி இளமையான சருமத்திற்கும் ஆரோக்கியமான கூந்தலுக்கும் நன்மை தரும் என்பது ஆய்வின் மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சாதம் வடித்த கஞ்சியால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். வெயிலின் தாக்கத்தால் சருமம் பல பாதிப்புக்கு உட்பட்டிருக்கும். இந்த பாதிப்பை குறைக்க பயன்படுவது பெப்டைட்சுக்கு எனும் ஒரு கனிம சத்தாகும். இந்த பெப்டைட்சுக்கு பதார்த்தம் சாதம் வடித்த கஞ்சியில் நிறைவாக இருக்கிறது. பெப்டைட்சுக்கு பதார்த்தம் சாதம் வடித்த கஞ்சியில் நிறைவாக இருக்கிறது. இதை உடலுக்கு பயன்படுத்துவதால் சரும பிரச்சனை வரவே வராது. இதனால் உடலின் ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சாத கஞ்சியை பயன்படுத்தலாம். அதனால் எந்த பக்க விளைவும் வராது. இதில் கொலாஜான் உற்பத்தி அதிகமாக காணப்படுவதால் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து சருமத்தை பாதுகாக்கும். இந்த சாத தண்ணீரை உட்பூச்சாகவும் உள்ளுக்குள்ளும் எடுத்துக்கொள்ளலாம். ஆக்சிஜனேற்ற அழுத்தம் எனப்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸிஸ் இருந்து சருமத்தை பாதுகாக்கும். இவ்வளவு குணநலன்கள் கொண்ட சாத கஞ்சியை கொரியன் பெண்கள் தங்கள் அழகுக்காக பயன்படுத்துகிறார்கள். ஆக சாத கஞ்சியை பயன்படுத்துவோம், பலன் பெறுவோம். வணக்கம். மீண்டும்.